விக்கிரவாண்டி தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட பாமக தலைவர் anbumani ramadoss திமுக அமைச்சர்களை ஒருமையில் காட்டமாக திட்டி தீர்த்துள்ளார். தாங்கள் ராணுவத்தையே பார்த்துள்ளோம் என்றும் தான் கண் அசைத்தால் தம்பிகள் பார்த்துக் கொள்வார்கள் என பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
கெட்டவனுங்க இவனுங்களெல்லாம். மானம் மரியாதை இல்லையடா உங்களுக்கெல்லாம். நான் சொல்றேன், அமைச்சர்களுக்கும் சொல்றேன், நானு இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கும் சொல்றேன், நாங்க இந்த தேர்தலை அமைதியா நடத்தணும்னு நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இல்ல இப்படிதான் நீங்க செய்வீங்கன்னா எங்களுக்கு செய்ய தெரியும். ஏன்னா ராணுவத்தை பார்த்தவங்க நாங்க, ராணுவத்தை பார்த்தவங்க நாங்க. இந்த மண்ணு ராணுவத்தை பார்த்த மண்ணு இந்த மண்ணு. எல்லாம் என்ன பண்ணணுமோ தெரியும். அது நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கண் அசைச்சா போதும், என் தம்பிங்க புரிஞ்சுப்பாங்க. அதனால ஆனாலும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இந்த தேர்தல் அமைதியா நடக்கணும்னு நான் பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால இது நீங்க புரிஞ்சுக்கங்க, ஆளுங்கட்சியும் புரிஞ்சுக்கணும், முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும், அமைச்சர்களும் புரிஞ்சு. எங்க இருந்தோ வந்து எங்கேயோ அமைச்சரா இருந்து எந்த ஊர்ல இருந்து வந்து இது என் மண்ணியா, என் மக்கள் யா, என் ஊர் யா, என் தம்பியா, என் தங்கிகள் போய் நீ கட்டி போட்டு பூட்டு போடுறியா மானங்கட்ட பசங்களா? அறிவு இல்லடா உங்களுக்குலாம். எவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க? இன்னும் ஒரு 7 நாள் 8 நாள், அதுக்கப்புறம் இவனுக்கு யாராவது வருவாங்களா? அந்த ஊருக்கு வருவானுங்களா? வரமாட்டானுங்க, வரமாட்டானுங்க. அதான் ஏன் பக்கத்துல நேத்து
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.